Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 51 மாதங்களிலே மாதம் 1000 ரூபாய் என்று 50,000 ரூபாய் இல்லத்தரசிகள் மிச்சப்படுத்தி இருக்கார்கள். எதுக்கு? பஸ்ல போறதுக்கு. வெளியே போறதுனால யோசிச்ச மக்கள் இன்னைக்கு பொருளாதாரத்துல எங்கேயோ வந்துட்டாங்க. ஐயா, அந்த டாஸ்மாக்ல ஒரு 200 ரூபாய் கணக்கு போட்டா அது கிட்டத்தட்ட ஒரு 83 ரூபா வருது. மிச்ச காசு எப்ப கொடுப்பீங்கன்னு மக்கள் கேட்கறாங்க.
அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய வீடு, அவருடைய மகன் வீடு, மகள் வீடு, எல்லாருடைய வீடுகள்லையுமே 2 நாட்களாக அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கு. அதிலும் நேற்று நள்ளிரவு வரைக்கும் தொடர்ந்திருக்கான். சோதனைகளில் என்ன கைப்பற்றப்பட்டது தெரிந்து கொள்ளலாம்.
போராட்டம் நடக்கும்போது தூய்மை பணியாளர்களுக்கு வேண்டியதை செய்யுங்கன்னு சொன்னவர் போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தின பிறகு தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணிடாதீங்க, காரணம் அவங்க பரம்பரை பரம்பரையா அதே வேலையை செய்வாங்க ஐயா என்று பொறுப்பான கருத்தை, புத்தருக்கு நிகரான கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிற மற்றவர்களே நீங்கள்லாம் இப்படி பேசலாமா, பட்டியல் சமூகத்துக்கு நீங்களா காவலர் என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். விவரங்களை பார்க்கலாம்.
திமுகவில் உழைச்சவங்களெல்லாம் ஸ்டாலின் புறக்கணிச்சிட்டார். அதிமுக இருந்து டெபுடேஷன்ல போனவங்க எல்லாம் இன்னைக்கு வளமான துறைகளை வாங்கி செழிப்பா இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வைத்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
கிட்னி பாளையம் என்று பெயர் பெற்ற 2 ஊர்களிலிருந்து ஒருவர் கிட்னி திருட்டு, அதான் முறைகேடுக்காக கூட்டிட்டு போக, அவங்க கிட்னி அவங்களுக்கு பொருந்தாம போக, பார்த்து ஆபரேஷன்கள் செலவாகி போச்சு, கிட்னி வேணாம், நீ வேணா கல்லீரலை கொடுத்துறியா என்று டீல் பேசி கல்லீரலை உருட்டி இருக்கிறார்கள். விவரங்களை பார்க்கலாம். இதற்கு மாசு சொன்ன பதில் என்ன, அதுதான் ஹைலைட்.
தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராரா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கே அப்படின்னு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார் எதிர்க்கட்சி கூட்டணியைச் சேர்ந்த வைகோ அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
மாதம் 1000 ரூபாய் என்று வைத்துக் கொண்டால் ஒரு மாதத்திற்கு 30,000 இல்லை, மாதத்திற்கு 1000 என்றால் 51 மாதத்திற்கு கிட்டத்தட்ட 50,000 மிச்சப்படுத்தி இருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி அவரே பெருமை பேசிக்கிறார்.
1000 தேதி போட்டோமா அப்படின்னு ஒரு நிதியமைச்சர் கேட்டாரு. அதுக்கப்புறமா அப்படியே
பெண்கள்லாம் வந்துட்டு வெளியில போறதுனால 50 ரூபா வேணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்ச பெண்களுக்கு இன்னைக்கு நீங்க வெளியில போய் என்ன வேலை வேணா பாருங்க, பொருளாதாரத்துல ஏற்றம் காணுங்கன்னு சொல்லி இது வந்து பெண்களுக்கான திட்டம் அல்ல, இது வந்து செலவல்ல, முதலீடு, மூலதனம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமை பேசியிருக்காரு.
ம் ம் போக்குவரத்து ஒரு நஷ்டத்துல தானே போகுது.
அதை விடுங்க, அதே வந்து பெண்கள் வீட்டுல இருக்கும் போதே, அதாவது காதுல இருக்கிற கம்மலை கழட்டிட்டு போனா பரவாயில்ல, காதோட அறுத்துட்டு போறான், இது பரவாயில்ல, கழுத்துல இருக்கிறத கழட்டிட்டு போனா பரவாயில்ல, கழுத்தை அறுத்து எடுத்துட்டு போறான், இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க, இது பெண்கள் லிஸ்ட்ல வராதா அப்படின்ற கேள்வி முன் வச்சா அடியனுக்கு ஒரு கணக்கு உதித்திருக்கிறது.
ஆ கழுத்து. எஸ். என்னது?
டாஸ்மாக்ல குவார்டர் பாட்டில் 200 ரூபான்னு வச்சுங்க.
ஆமா,
ஒரு குடிகாரர், ஐயோ அப்படி கூட சொல்லக்கூடாது, மது பிரியர், வாரத்துல 4 நாள் குடிக்கிறாருன்னு வச்சுங்க.
மதுப்பிரியர். என்ன மரியாதை வார்த்தை பயன்படுத்துங்க. ஓகே.
7 நாள் வேண்டாம், நானே பாதி தான் போடுறேன், 4 நாள், அப்போ 800 ரூபா ஆச்சு.
ஆமா, மருந்து மாதிரி. சரி
ஒரு வாரத்துக்கு 800 ரூபானா 4 வாரத்துக்கு
சரி, அது எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 ரூபாய்க்கு 2000 3000 ரூபாய்க்கு மேலே வந்துடும்.
3200 ரூபா ஆகுது.
ஆ
51 மாசத்துக்கு 3200 ரூபா கணக்கு போட்டீங்கன்னா எவ்வளவு வருது?
பெரிய அமௌண்டா இருக்கு.
பெரிய அமௌண்டா வருது. இதுல 50,000 ரூபாய் கழிச்சு மீதி பணத்தை நீங்க எப்ப தரப்போறீங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு கணக்கா கேட்டா, சத்யராஜ் கணக்கா கேட்டா, இதுக்கு நீங்க எங்க போவீங்க அப்படின்றாங்க.
ஆக மொத்தம் அரசாங்கமும் மக்களும் வந்து கணக்கு வழக்கு பார்த்தாங்கன்னா, நாங்க உங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம், நீங்க எங்களுக்கு எப்ப கொடுப்பீங்க அப்படின்னு மக்கள் திரும்ப கேட்பாங்க.
கொடுக்க போறீங்க. இதுல வந்து கல்லீரல் கெட்டு போய், நுரையீரல் கெட்டு போய், இன்னும் சொல்ல போனா வழியில விழுந்து அப்புறம் வண்டி ஓட்டிட்டு வரும்போது போலீஸ் பிடிச்சி போடுற ஃபைன், இதெல்லாம் கணக்குல வராது. இந்த 51 மாசத்துல செத்து போனவன், அதாவது டாஸ்மாக் சரக்க குடிச்சு செத்து போனவன் கணக்கெல்லாம் இதுல வராது. இதெல்லாம் வந்து இலவச இணைப்பா கூடுதல் என்னது கூடுதல் சலுகையா கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
அதாவது இலவச பேருந்து பயணத்தை வந்து கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு மாறுதட்டுற நீங்க போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு எப்ப அவங்களுக்கு உரிய அந்த ஓய்வூதியத்தை, அந்த பழைய ஓய்வூதியத்தை எல்லாத்தையும் கொடுக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி.
கத்தம் கத்தம்.
அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள், அதாவது தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர் அவர் தான். 1,05,000 வாக்குனா பார்த்துக்கங்களேன். அப்படிப்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சா ஐயாவுடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. அவருக்கே ஒரு பெரிய சோதனை, தர்ம சோதனை, சத்திய சோதனைங்கிற மாதிரியான ஒரு சோதனையை.
என்ன அவருக்கே ஒரு சோதனை. வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல போட்டிருக்கு. கீழ் கோர்ட்டு தள்ளுபடி வந்துடுச்சு, ஹைகோர்ட்டு பண்ணாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு மறுபடியும் சொல்லியிருக்குது.
ஆமா
இதுல என்ன போய் அவருக்கே அவருக்கே
ஆமாங்க, ஒரு ஊடக வளர்ச்சித்துறை அமைச்சர், ஊர்ல அவருக்கு அவ்வளவு நல்ல பேர். அவரை வந்து ஒரு வார்த்தையை வந்து தப்பா பேசிட்டு அந்த இடத்த விட்டு நகர முடியாதுன்ற அளவுக்கு ஊர்ல ஒரு பெரிய செல்வாக்கு. அப்படிப்பட்ட மனுஷருக்கு வந்து அமலாக்கத்துறை சோதனை இவ்வளவு சோதனையா இருக்கும்.
இல்ல. அப்ப ஆனா மற்ற அமைச்சர்கள் ஏதாவது தப்பா பேசலாமா? குறிப்பா ஐயா சேகர்பாபு ஐயா பத்தி ஏதாவது வெளியில பேசிட முடியுமா?
முடியாது, அது முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட திண்டுக்கல்ல அவருடைய மகனும் எம்எல்ஏவா இருக்கார். இவர் வந்து திண்டுக்கல் தொகுதி எம்எல்ஏ, பக்கத்துல வந்து பழனி தொகுதி எம்எல்ஏவா செந்தில்குமார் அவர்கள் அவருடைய மகன் இருக்காரு. ஸோ அவருடைய வீடு, இவருடைய வீடு, எம்எல்ஏ ஹாஸ்டலு, அவங்க மகளுடைய வீடு, இந்திராணியுடைய வீடு, எல்லாருடைய வீட்லையுமே வந்து அமலாக்கத்துறை சோதனை பண்ணியிருக்கு. 2 நாட்களாக மாங்கு மாங்குன்னு சோதனை பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கங்களேன். ஏதாவது
இதே எஸ்பி வேலுமணியா இருந்தா எல்லாருக்கும் சோறாக்கி போட்டு பிரியாணி ஆக்கி போட்டு வேற லெவல்ல கவர் பண்ணியிருப்பாரு.
ஆமா, எஸ்,
இவருக்கெல்லாம் அந்த நுணுக்கமெல்லாம் எங்க அரசியல் கத்துக்க மாட்டேன்றாங்க.
அமைச்சராயிட்டாலே தொண்டர்களை மறந்துடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல நிறைய ஆவணங்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. குறிப்பாக சில அறைகளுடைய பூட்டுகளை வந்து உடைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்குது.
இதுல இன்னொன்னு வேற, அங்கெல்லாம் எதுவும் பணமே கைப்பற்றல, தங்கமே கைப்பற்றல அப்படின்னு சொல்லி பெருமை பேசிக்கிறாங்க. ஐயா டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்திருக்காங்களே, அதெல்லாம் கணக்குல வராதான்னு கேட்கறாங்க.
அதை விட மேல அதெல்லாம் என்ன டாக்குமெண்ட், பிளாக் மணியா என்ன ஏது, இப்படி பல கேள்விகள் இருக்குது. இதுக்கு நடுவில் 2009 அந்த ஜாஃபர் சேட்டுடைய விஷயத்தெல்லாம் அப்படியே கனெக்ட் பண்றாங்க.
ஐயோ,
ஸோ ஜாஃபர் சேட்டினுடைய அந்த வீடு ஒதுக்கல் விஷயங்கள், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், அதாவது முன்னாடி வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது வீடு ஒதுக்கியதுல ஏதாவது முறைகேடு நடந்திருக்குமா அப்படிங்கிறது உட்பட நிறைய நோண்டுறாங்க. எல்லாமே கடைசியில் 2006 to 2011 ஐயா கருணாநிதியுடைய ஆட்சி காலகட்டத்துக்கு தான் போகுது. ஐயா அன்னைக்கு எப்படிதான் என்னதான் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு.
ராமஜெயம் கொலை வழக்கு 2013 15 கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு நடந்தது.
ஆமா, அது குறிப்பிட்ட காலம். ம்
அதை இன்னைக்கு வருண் அவர்கள் தோண்டி எடுக்கிறார். கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டா எல்லாருக்குமே தெரியும் எதனால் நடந்தது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறது. ஆனா பாத்துக்கங்க, இப்ப சிட்டிங் அமைச்சரா இருக்கிறவருக்கும் சிட்டிங் முதலமைச்சரா இருக்கிறவருக்குமான ஒரு ஊழலின் பாடாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பத்திரிகையாளர்கள் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. அதாவது ஒரு கட்சியில 2 அணி இருக்கும்.
திமுகல பல அணிகள் இருக்கும். ஆனா தன் கட்சியவே பேரை மட்டும் வச்சுக்கிட்டு திமுகவோடு இணைத்த பெருமைக்குரியவர் அப்படின்னா விசிகா திருமாவளவன் அவர்கள் சொல்லி பேசிக்கிறாங்க.
எஸ், கரெக்ட் தான்.
பேரை மட்டும்தான் மாத்தல, மற்றபடி அனைத்து தகுதிகளும் 200
ஆமா, திமுகவுடைய தலித் அணியாக வந்து விசிகா தான் தற்போதைக்கு இணைந்து கொண்டிருக்கு.
பேரே வச்சாச்சு.
எஸ்,
பின்னன்னா இந்த தூய்மை பணியாளர்கள், அவங்க தூய்மை பணியாளர்கள் நம்ம தான் சொல்றோம்.
ஆமா.
ஆனா அவர் அந்த பேட்டியில பேசும்போது, அந்த இதுல பேசும்போது குப்பை அள்ளுறவங்கன்னு தான் பேசுறாரு. அவர் அப்படிதான் பேசுறார்.
என்ன வார்த்தை
நீங்க வேணா அந்த காணொலியை போய் போட்டுங்க, நம்ம குற்றச்சாட்டுக்கெல்லாம் சொல்லல, அவர் அப்படிதான் சொல்றார்.
நம்ம சொன்னா உடனே சொல்லுவாரு சாதிய இல்லதான் நம்ம சொல்லியிருந்தா நீங்க சாதிய மேட்டிமைத்தனத்தோட பேசுறீங்க, ஏன் தூய்மை பணியாளர் சொல்ல மாட்டீங்களா, துப்புரவு பணியாளர் சொல்ல மாட்டேன், நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்க.
எவ்வளவு வன்மம் பாருங்க, எவ்வளவு வெறி பாருங்க, எவ்வளவு மனிதாபிமானமற்ற செயல் பாருங்க, சமூக நீதி இல்லைன்னு சொல்லி பயங்கரமா பேசுறாங்க. ஆனா அவர் அதே தான் சொல்றாரு.
ஆமா.
சோ அவங்களுக்கு வந்து அந்த பணி நிரந்தரம் அப்படிங்கறத நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா காலங்காலமா அவங்க அதே வேலையை தான் செஞ்சுட்டு வருவாங்க.
ம். ஆமா.
அப்பா மகன், அவருடைய மகன் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு வருவாங்க. அதனால அதை செய்யக்கூடாது, இதை நீ அம்பேத்கரின் கண்களால் பார்வையால் பார்க்க வேண்டும் சொல்லி ஒட்டாறு வாடுங்க அவர் போடு.
ம். அம்பேத்கர் என்ன சொன்னாரா?
அடடே என்னப்பா ஒரு உருட்டு, கொடுத்த காசுக்கு மேல கூவுறானா கொய்யாங்கிற மாதிரி இப்படியெல்லாம் உருட்டலாமா? 13ஆம் தேதி அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். 12ஆம் தேதி நைட்டு வரைக்கும் இவர் அவங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றணும், அவங்களுக்கு செய்யணும், திராவிட மாடல் அரசு செய்யணும்
முதலமைச்சர் தலையிடணும், இப்படியெல்லாம் பல விஷயம் சொன்னாரு.
சொன்னவரு என்ன நினைச்சது தெரியல, எங்கிருந்து கால் நினைச்சது தெரியல, எதுக்கு விசுவாசமா இருக்காருன்னே தெரியல. அப்புறப்படுத்தி பிறகு அப்படியே தடால்னு மாறினார் பாருங்க. ஐயோ, அம்பேத்கரோட கண்ணையா கொண்டு வந்து ஒரு ரெண்டு பேத்துக்கு வச்சுட்டாங்க போல இருக்கு.
அதனால பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, நிரந்தரம் செஞ்சா அவங்களுடைய குலத்தொழிலாவே அது மாறி போயிடும்.
ஆமா, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பே சண்முகம் அவர்கள், நீங்க சொல்றது வந்து தவறான ஒரு செயல், இப்படி நீங்க பேசவே கூடாது. எனக்கு தெரிந்த துப்புரவு பணியாளர் இருக்கக்கூடிய அந்த தாய் தந்தை ரெண்டு பேருமே துப்புரவு பணியில் இருக்காங்க.
ஆமா
அவங்களுக்கு கொடுத்த சலுகைகள் காரணமாக, பண பலன்கள் காரணமாக அவருடைய மகன்கள் மகள்கள் இன்னைக்கு பேராசிரியரா இருக்காங்க கல்லூரியில
ஆமா, ஒரு லெக்சரரா இருக்காங்க, ப்ரொஃபஸரா இருக்காங்க.
அப்படின்னு அவர் சொல்றார்.
அதுக்கான காரணம் என்னன்னா அவங்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்பட்டதுதான். அதனால இது குலத்தொழிலா மாறின்ற பயமே தேவையில்லை அப்படிங்கிறத சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லா வேலைக்கும் இந்த மாதிரியான பணி நிரந்தரம் அப்படிங்கிறது ஒரு தொழிலாளர் உரிமையா இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஆனால் திருமாவளவன்
இதன் மூலமா சொல்லப்படுறது என்னன்னா, இதன் மூலமா கிடைக்கக்கூடிய பண பலன்களை வச்சு தன்னுடைய பிள்ளைகளை அவங்க நல்ல கல்வி கொடுப்பாங்க.
ம் ஆமா
பள்ளி கல்வி தாண்டி கல்லூரி கல்வி தாண்டி உயர்நிலை கல்வி வரைக்கும் அவங்க கொடுப்பாங்க. இதனால அவங்க கல்வியில சிறந்து மேம்பட்டவர்களா இருப்பாங்க. ஆனா நீங்க பாக்குற பார்வை அப்படிங்கிறது எப்படி அப்படின்றது 1947ல சுதந்திரம் கிடைச்ச போது இதே பட்டியல் சமூக மக்களுக்கான சில சலுகைகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டது.
ஆமா ம்
இந்திய அரசும் அந்த அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டுச்சு. இதன் மூலமாக நீங்கள் சொல்ல வரும் கருத்து தான் நடந்ததா?
ம்
எப்படி இந்த பரம்பரையா நடக்கிற விஷயம் தான் நடந்ததா, இல்ல அந்த பட்டியல் சமூக மக்கள் கல்வி பொருளாதார மேம்பாடு ஏற்பட்டதா அப்படின்றதுக்கு விளக்கம் சொன்னீங்கன்னா ஐயா நல்லா இருக்குய்யா.
நடந்ததா? திமுகவுக்கு ஒத்து ஊதுறதுக்கு ஏன் இந்த அம்பேத்கர்லாம் இழுக்கிறீங்க அப்படின்னு சில அம்பேத்கர்,
அப்புறம் நீங்க எதுக்கு பட்டியல் சமூகத்தினுடைய முகவரியா இருக்கிறீங்க? ஒவ்வொரு மேடைக்கும் நீங்க சொல்றீங்க.
ஆமா, அம்பேத்கர்ஸ்கள் வருத்தப்படுறாங்க. உங்க கட்சியை சேர்ந்த விசிகவினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் இன்னைக்கு மதுரையில காத்திருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தூய்மை பணியாளர்களுக்காக தான் போராடுறாரு. ஹவர்லேண்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து எங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு மதுரையில இருக்கக்கூடிய உங்க மாநில துணை பொதுச் செயலாளருக்கு போனை போட்டு பேசுனீங்கன்னா சரியா இருக்குங்க.
இது பரவாயில்ல, திருவள்ளூர்ல நுங்கம்பாக்கம்னு ஒரு ஏரியா, நம்ம சென்னையில இருக்கிறது இல்ல.
ஆ இன்னொன்னு ஆ
அங்க வந்து துப்பாக்கி தொழிற்சாலை இருக்குது. அங்க போய் குமார்ன்ற அந்த ஏரியாவினுடைய விசிகா நிர்வாகி எங்க அண்ணனுக்கு பிறந்த நாள் பணத்தை கொடுன்னு கேட்டிருக்காரு.
ம் ஆ ஷா
அவர் கேட்ட தொகை 5 சைபர் இருந்ததா, 6 சைபர் இருந்ததா, இல்ல 4 சைபர் இருந்ததா எனக்கு தெரியல.
ஆ
அது எவ்வளவு தகவல்ன்றது தெரியல. அவர் ஒன்னா நீ கேட்கற காசெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னோடனே இவர் என்ன சண்டை பண்ணிருக்காரு. உடனே அவர் அங்க இருக்கிற, ஆமா, சிறுத்தையா பொங்கி எழுந்த உடனே அவர் அங்க இருக்கிற எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, அவர் அப்படியே அலேக்கா தூக்கின்னு போய் வைக்க, இதுக்கு நடவடிக்கை எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி காவல்துறை கையை பிசைந்து கொண்டிருக்கிறது.
சிறுத்தையா சீரிட்டாப்ல. அதுக்கு தான் அப்படி விட்டு.
ஆமா, அண்ணனின் பிறந்த நாளை கொண்டாட தடைக்கல்லாக நிற்பது பணமா அல்லது அதிகாரமா அப்படின்னு சொல்லி பட்டிமன்றம் வைக்கிற அளவுக்கு போயிட்டு.
ஆமா. நேற்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் கூடிய கீழ்பெண்ணாத்தூர் அந்த பகுதி எல்லாமே வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அங்க பேசும்போது அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போனவங்களாம் செழிப்பா இருக்காங்க, திமுகவில் அந்த கட்சிக்குன்னே உழைச்சு பாடாப்பட்டு ஓடா தேஞ்சப்பாங்களாம் இப்போ வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஒரே ஒரு இது, திமுகவின் மினிஸ்டராக வேண்டுமா அதிமுகவின் பயிற்சி பட்டறையில் சேருங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஆமா, அந்த மாதிரி வந்து அதிமுக இருந்து டெபுடேஷன்ல போனவங்களாம் இன்னைக்கு வந்து திமுகவில் வந்து உயர் பதவியில இருக்காங்க, நல்ல அமைச்சர்களா வந்து வளம் கொளிக்கக்கூடிய துறையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து மேலிடத்துக்கு எப்பவுமே கப்பம் கட்டணும், கப்பம் கட்டுறதை மட்டும் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கள கட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சொல்லி.
அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வீடியோ சமீபத்துல இணையத்துல பார்த்தேன்.
ஆமா,
அவர் வந்து உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யாருன்னு, எனக்கு எப்பவுமே அப்பா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணி போறாங்க. எனக்கு எப்பவுமே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டுமே அவர் தான், அதே தோற்றம், அதே வெள்ளை.
அண்ணே உன்கிட்ட வாங்கின 1000க்கு உன் சின்னத்துல ஒரு குத்து, அவங்க கிட்ட வாங்கின 1000க்கு தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, இப்படிதான் வந்து குத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைகளுக்கு நடுவில் அதிமுகவுடைய இது பொதுச்செயலாளர் சொல்றாரு, என்னுடைய கட்சியில அதிமுகவுடைய கட்சியில ஒரு அடிமட்ட தொண்டன் கூட இந்த மாதிரி பொதுச்செயலாளர் ஆக முடியும், ஆனா அங்க கருணாநிதி அவருடைய அந்த குடும்பத்தை தவிர வேற யாராவது அந்த பதவிக்கு வர முடியுமா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு ஏற்கனவே தாவேக்கான ஒரு கட்சி வந்துருச்சுங்க, நீங்க புதுசாக ஏதாவது கண்டென்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க
ஐயோ, சீமான் வேற சமீபத்துல அணில் குஞ்சுகள் என்று அவர்களை ஓரமாக சென்று விளையாடுங்களப்பா என்று அவர் சொன்ன திருவிளையாடல் வசனம் அப்படிங்கிறது
டீப் ஃப்ரை பண்ணிட்டாரு. ஆமா, அனில்களை டீப் ஃப்ரை பண்ணிட்டாருன்ற மாதிரி போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வைரல் ஆனதுக்கு நடுவில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் நிறைய அரசியல் விஷயங்களை பேசணும்னு நம்ம ஒரு எதிர்பார்க்கிறோம்.
பேசணும். பட் இந்த பேனர் கலாச்சாரம் அப்படிங்கிறது தொடருது. சமீபத்துல தான் அந்த பேனர் விழுந்து அப்படி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அப்படியே பாஸ் ஆகி வந்தோடனே அந்த பேனர் விழுந்துச்சு பாருங்க. அது ஒரு இதில் திருஷ்டின்றாங்க. அதெல்லாம் தாண்டி ஐயா பாதுகாப்புன்றது, கட்சிக்காரன் பாதிக்கப்பட்டாலும் அவனுக்கும் உயிர் உயிர் தான். இந்த பேனர் கலாச்சாரம் இதெல்லாம் கொஞ்சம் நீங்களும் குறைத்து கொண்டால் நலமாக இருக்கும். திமுகவிலிருந்து மாறுபடுத்தி வேறுபடுத்தி உங்களை கொஞ்சம் உயர்வா பார்ப்பாங்க அப்படின்ற கருத்து இருக்கு. கிட்னிபாளையம் என்று பெயர் மாற்றப்படாத பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரபாளையம் பகுதியில
தீலையே இருக்கீங்களே,
புதுசா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு.
ரோல்ஸ் ராய்ஸ் பாளையம்னு வைப்போமே.
அதுவும் கரெக்ட் தான். அப்ப என்னன்னா, ஒருத்தர் ஒரு பெண்ணை வந்து நல்லா பேசி உருட்டுறாரு. யாரு? அந்த திராவிட ஆனந்தனா, அவர் தான் போட்டு உருட்டி அவர் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க ஆப்ரேஷனுக்கு.
ஓகே, அப்படிப்பட்ட ஒரு நபர்.
எவ்வளோ 10 லட்சம் பார்த்துக்க, ஒரே ஒரு கிட்னி தான் எடுப்போம், மீதியெல்லாம் அவங்களே விட்டுருன்னு சொல்லிட்டு கூட்டு போறாரு. கிட்னி எடுத்த பிறகு அந்த கிட்னி யாருக்கும் பொருத்த முடியலையா, அது என்னமோ தெரியல.
மேட்ச் ஆகலையா?
என்ன இதாப்பா இதெல்லாம் பார்த்து தானே இருப்பேன், இது என்னப்பா இது மளிகை கடையில வாங்கின உளுத்தம் பருப்பா வேண்டாம்னு சொல்லி ரிட்டர்னா போட்டு மீதி காசை வாங்குறதுக்கு.
என்னப்பா பிளட் குரூப், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் செக் பண்ணீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துரும் போல.
இதுல வேற அவர் அந்த வீடியோல சொல்றாரு, யாரு தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு கிட்னி எடுக்கிறனா எவ்வளோ எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே பட்டியலிடுறாரு.
ஆ. ஆமா.
அதெல்லாம் பார்க்காம தான் எடுத்தாங்களா அப்படின்ற கேள்வி இங்க வருது. சரி ஓகே, எடுத்த கிட்னியை நான் மறுபடியும் அதே இடத்துல வச்சு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா?
சரி.
அது என்ன முடியாது போல இருக்குது. உடனே இங்க பாருங்க, ஆப்ரேஷனுக்குலாம் செலவாகி போச்சு, கிட்னி போனது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷனுக்கு நிறைய செலவாகி போச்சு.
ம்.
ஸோ நீ என்ன பண்ற, கல்லீரலை கொடுத்துரு, நான் இந்த செலவை அதை மேட்ச் பண்ணிக்கிறேன், இப்போ என்ன 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
கிட்னி மேட்ச் ஆகல, எடுக்கணும். ஓட்டையை போட்டாச்சு, அதாவது ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணாம உள்ள இருந்து ஏதாவது எடுக்காம வைக்கிறது ஓப்பன் பண்ணணும்.
இல்ல இது எப்படி ஆபரேஷன் முடிஞ்சு தைச்சதுக்கு அப்புறம் பேஷண்ட் சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டு கல்லீரல் ஆபரேஷன் பண்ணாங்களா, இல்ல படுக்க வச்சு இங்க பாரு கிட்னி எடுத்துட்டான் அது மேட்ச் ஆகல, கல்லீரல் பக்கத்துல தான் இருக்கு நான் எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லி கேட்டாங்களான்றது தெரியல,
அனஸ்தீசியா கொடுத்த மயக்கத்துல என்ன சொன்னாங்களோ தெரியல, எடுத்துட்டாங்க.
என்னன்னு தெரியல. 20 லட்ச ரூபா பேசியிருக்காங்க. கடைசியில பார்த்தா அதுக்கும் காசு கொடுக்காம வெறும் 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு கிட்னியும் கல்லீரலையும் உருட்டிட்டாங்க.
சரி, இப்போ என்ன கிட்னி பாளையம்ன்ற, என்ன கிட்னி பாளையம்ங்கிறப்ப கல்லீரல் பாளையம் மாத்தணுமா?
மாத்தலாம், அதாவது கிட்னி பாளையம் என்கின்ற கல்லீரல் பாளையம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 12 பேருக்கு இது செஞ்சிருக்கிறதா வருது.
ம்.
உடனே சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் மாசு இருக்காரா, மாரத்தான் மாசு அவர்கள், மாண்புமிகு மாரத்தான் மாசு கிட்ட கேட்க போக அவரு இதை பத்தின தகவல் எனக்கு வந்துச்சு, எனக்கு வாட்ஸ்அப்ல செய்தியா வந்துருச்சு, நான் இது என்ன பண்றேன்னா காவல்துறை கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா. ம்.
ஸோ காவல்துறை புலன் விசாரணை செஞ்சு அதற்கான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தன்னுடைய இரும்பு கரத்தாலும் புலன் விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்கோ, நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், அடுத்தது அப்படின்ட்டு போயிட்டாருங்க.
ம். கண்டுபிடிச்சிருவாங்க. ம்.
என்னங்க இது, ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு, அவருடைய பேச்சிலேயே திருட்டு இல்ல முறைகேடு நடந்திருக்குது. இதுக்கு நீங்க கொடுக்குற இதுதானா?
சரி, திருட்டுக்கும் முறைகேடுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம்?
திருட்டுனா சொல்லாம திருடுறது, முறைகேடுனா சொல்லிட்டு எடுக்கிறது.
இப்படியெல்லாம் வந்து விதவிதமான வார்த்தைகளுக்கு விளக்கம் கொடுத்து திமுக காரங்க, அதான் நீங்க வார்த்தைகளை விளையாடுறீங்க, மக்களுடைய வாழ்க்கையில சேர்த்து தான் விளையாடுறீங்க.
தமிழ் புலவர்கள் அல்லவா, திராவிட மைந்தர்கள் பல பேர் இருக்காங்க. அவனால இப்ப எந்த வேலைக்குமே போக முடியலையா? ஏன்னா கிட்னியும் காணா கல்லீரலையும் காணா, நீ என்ன இருக்குன்னு தெரியல. ஹார்ட் ஏதாவது வேணுமான்ற கேட்ட கொடுத்தா கூட பரவாயில்ல, பட் ஹார்ட் எடுத்துட்டு அவங்க செத்து போயிடுவாங்க.
இல்லை, அதான் ஆஃப்டர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து அவங்க சில மெடிக்கல் விஷயங்களை வந்து எடுத்துக்கணும், அது ரொம்ப முக்கியமானது.
கொடுத்த காசையும் கொடுக்கல, அவங்கள்ட்ட இருந்து 2 உறுப்பையும் எடுத்துக்கிட்டாங்க.
அதையெல்லாம் எஸ்,
இந்த மாதிரி 12 பேருன்னு இப்ப தகவல் வருது.
ஆமாம்.
இந்த செய்தியெல்லாம் பார்த்தேன், எனக்கு இது நடந்துருச்சு, அதனாலதான் நான் வந்து சொல்லி எனக்கு ஏதாவது நிவாரணம் வரணும். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னால் செலவு பண்ண முடியல, என்னால் எதுவுமே முடியல, அதுக்காக ஏதாவது கிடைக்குமான்னு தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ஸோ இப்படிப்பட்ட பரிதாபகரமான மக்களுடைய குரலை கேட்காமல் மாசு அவர்கள் ஏன் இவ்வளவு மெத்தனமாக செயல்படுகிறார் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கு. அண்மையில் மாநிலங்களவையினுடைய அவைத்தலைவரும் துணை குடியரசுத் தலைவருமான ஜெகதீப் தன்கர் அவர்கள் தன்னுடைய பதவியை வந்து துறந்தார். ஸோ பதவியை துறந்த பிறகு அந்த பதவிக்கு யார் வருவா?
எங்கு போனார் என்று தெரியவில்லை.
எஸ், அது வேற விஷயம். ஆனால் அந்த பதவி யார் வருவா? மாநிலங்களவையை வந்து யார் பொறுப்பேற்று நடத்த போகிறார்? துணை குடியரசுத் தலைவர் யார் வரப்போறா? இப்படி பல கேள்விகள் வந்திருக்கு. அதனால தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் அந்த இடத்தை நிரப்பப் போகிறார் என்கின்ற செய்தி வந்திருக்கு.
திமுகவுக்கு தர்ம சங்கடமான நிலை. என்ன இது, 40 ஓட்டு இருக்குது, 40 ஓட்டு அவருக்கு போடுறதா தமிழன்னு, இல்ல போட்டா பிஜேபியோட பி டீம்னு சொல்லி சீமான் பேசிட்டு இருக்கிறா அது உண்மையாயிரும், இல்ல போடா மட்டும் ஒரு தமிழன் துணை ஜனாதிபதி ஆகிறதுக்கு விருப்பம் இல்லாத திமுகன்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவானுங்களே, அதுக்கு நான் முட்டு கொடுக்கறதா என்னப்பா பண்றதுன்னு சொல்லி உயர்மட்ட குழு போட்டு சிந்திச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அதாவது 1999 கோவை நாடாளுமன்ற தொகுதியில அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினரானதற்கு காரணமே திமுகவுடைய கூட்டணி தான் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறை ஒரு துணை குடியரசுத் தலைவர் ஆவதற்கு திமுக வந்து ஆதரவு நல்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
40 சீட்டை வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்கன்னா ஸ்டாலினே சொல்றாரு, அங்க போய் வடை சுடுகிறீர்களா, வடை சாப்பிடுகிறீர்களா, நாங்கள் கொடுக்கும் குரல் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
ஸோ மாநிலங்களவையில் வந்து திமுக தனக்கு சாதகமான ஒருவரை வந்து எதிர்பார்க்கும் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் எதிர்பார்க்கலாம்னு சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் குரல் கொடுப்பீங்களான்னு தெரியல.
அவங்க இந்தியா கூட்டணி சார்பில் அவங்க வந்து என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல, யாரை வந்து கேண்டிடேட் அறிவிக்க போறாங்கன்னு தெரியல. இதுக்கு நடுவில் வைகோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி மாச்சரியங்களை கடந்து, கட்சி வேறுபாடுகளை கடந்து சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராவது.
ஏங்க அதெல்லாம் நியூஸ் நிறைய வந்துருச்சுங்க. அவர் பாஜகவில் இணைய போகிறார் அப்படின்ற மாதிரிலாம்.
எஸ், வைகோவா
ஆமா, அதெல்லாம் மதிமுக எல்லாம் வந்துட்டு இருக்குது. அது உண்மையா பொய்யான்றது அவரு தான் சொல்லணும்.
சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராகிறது மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு வார்த்தையை வைகோ சொல்லிட்டாராம். சொன்ன உடனே அவர் பாஜக சேர போறாரு
அதெல்லாம் இல்ல, அது எப்பயோ சொல்லியாச்சு.
எப்பயோ சொல்லியாச்சு.
இப்போ அவருடைய மதிமுகவினுடைய போர் வாளாக இருந்த அவர் மேல் துரோகி பட்டம் கட்டி மல்லை சத்யா அனுப்பிச்சார் இல்லையா, அப்பவே வந்துருச்சு.
மல்லை சார். ஆமா. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடுவில் துணை குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ இந்தியாவுக்கு கூட்டணி ஏதாவது ஒரு கேண்டிடேட் சொன்னாங்கன்னா அந்த கேண்டிடேட்டை வைகோ என்னவாக சொல்லுவார், பாராட்டுவாரா மாட்டாரா, வட இந்திய தமிழர்ன்ற மாதிரியான நரேஷன் உருவாக்குவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.